Praise the Lord, dear friends. இந்த நாளிலே இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், விலை உயர்ந்த முத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன விலை உயர்ந்த முத்துக்கள்? முத்துக்கள் பேர்ல்ஸ் நமக்கு தெரியும். இந்த பேர்ல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக இருக்குது, ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று இயற்கையாக கிடைக்கிற முத்துக்கள், இன்னொன்று செயற்கையாக உருவாக்கப்பட்ட முத்துக்கள். இயற்கையாக கிடைக்கிற முத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலின் ஆழத்தில், உப்பு நீர்னு சொல்லுவாங்க, ஆழத்தில் கிடைக்கிற ஒரு தானாக உருவாகின ஒரு முத்துக்கள். அது பார்த்திங்கன்னா அது ரொம்ப விலை உயர்ந்த முத்துக்கள். இன்னொன்று என்னென்னா கல்ச்சர்டு பேர்ல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்ச்சர்ட் பேர்ல்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டரில் அவங்க வந்து தயாரிப்பாங்க அந்த முத்துக்களை, சரிங்களா? அதை உருவாக்குவாங்க, அதை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணி அதை உருவாக்குவார்கள். இப்படி முத்துக்கள் இருக்கிறது. இந்த இயற்கையாக கிடைக்கிற முத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு முத்துவுடைய விலை இருக்குமா பாருங்க. அவ்வளோ விலை உயர்ந்த முத்துக்கள் அது. இப்படிப்பட்ட விலை உயர்ந்த முத்துக்கள் இருக்குது. அந்த ஆபரணங்கள் ரொம்ப அழகாக இருக்கும், அதை வாங்குறோம் நம்ம. ஆனால் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் எட்டு பதினொன்றில், ஞான் முத்துக்களை பார்க்கிலும், விலை உயர்ந்த முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் அதற்கு நிகரல்ல என்று சொல்லுகிறது. பார்த்தீங்களா? ஒரு விலை உயர்ந்த பொன்னை பார்க்கிலும் முத்துக்களை பார்க்கிலும் ஞானம் நல்லதான். வேதத்தை பொறுத்தவரை ஞானம்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருக்கு பயந்து நடக்க நமக்கு உதவுகிற கர்த்தருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் விலை உயர்ந்த முத்துக்களாக இருக்கிறது. இதை நம்ம வாழ்க்கையில அதிகமாக வைத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது. எப்படி இந்த முத்துக்களை பெறுவது, இந்த ஞானத்தை எப்படி பெறுவது? நல்ல ஆழமான ஈடுபாடு கொண்டு அர்ப்பணிப்போடு நம்முடைய வேத வார்த்தையில நம் நேரத்தை செலவிடும் போது, அதன்படி வாழ துவங்கும் போது அந்த ஞானம் நமக்கு உண்டாகிறது. கர்த்தருக்கு பயந்து நாம் வாழ்கிறோம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இதுவே விலை உயர்ந்த முத்து. இதை குறித்து நாம் இப்பொழுது ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது என்று சொன்னவரே தகப்பனே, உம்முடைய ஞானத்தை, உம்முடைய வார்த்தையாகிய ஞானத்தை நாங்கள் யாவரும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. God be with you.